அன்பும் ஆதரவும் தரும் நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் இரண்டில் அத்தியாயம் எட்டு. புஷ்டி, நான் இன்னைக்கு லீவ் போட்டேன். எனக்கு உன்னோட நிறைய பேசணும். என்ன பேச போறீங்க மொழி? ம் அது நீ இயல்பா இல்லைன்னு நினச்சி குற்ற உணர்ச்சியாக இருந்தேன். என்ன செய்தாலும் நீ இயல்புக்கு வரலன்னு. இன்னைக்கு கொஞ்சம் தெளிவு வந்திருக்கு. அதான் அதே சொல்ல, நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு கோவில் போவோமா? அங்கே போய் இதை பேசலாம். எனக்கு இங்கே அதை பேச வேண்டாம், ப்ளீஸ். சாலி கேட்டாள். சரி சாலி, உனக்கு கால் பிடிச்சு விடவா? அது ஏன் அருள்மொழி, என் கால் பிடிச்சு விடுறது எவ்வளோ பெரிய விஷயம். பசங்களை தூங்க வச்சுட்டு நீங்கள் கிளம்புங்க மொழி, நான் இன்னைக்கு ரெஸ்ட். கொழுப்பிடி உனக்கு, பாவம்னு கேட்டா என்னையே கிண்டல் பண்றியா? அதை கேட்க யாலி புன்னகையுடன் கண்ணுறங்க ஆரம்பித்திருந்தாள். மணி ஏழு முப்பது. அதி கேட்டிருந்த விடுமுறையை ரத்து செய்தான். அவனின் மேனேஜர் சிரித்து கிண்டல் செய்தார். மகன்களை தூங்க வைத்துவிட்டு நீண்ட நாளுக்கு பின் அவள் கன்னத்தில் முத்தம் வைத்து கிளம்பினான். இரு நாட்கள் கழித்து விது வானவில் அப்பார்ட்மெண்ட் வந்து சேர்ந்திருந்தாள். ஐந்தாம் மாடியில் பிரம்மாண்டமாக கீர்த்தியின் இல்லம் முற்றிலும் பாதுகாப்புகளுடன் கட்டப்பட்டு இருந்தது. விதுவை வரவேற்று பிரகாஷ் தண்ணீர் கொடுக்க மகனை குளிக்க வைத்து கூப்பிட்டு வந்தாள் கீர்த்தி. அவனோ விது முன் ஜட்டி இல்லாமல் வந்துவிட்டேன் என அறைக்குள் ஓட விது சிரித்து வைத்தாள். என்ன குடிப்ப விது? கீர்த்தி கேட்க, எனக்கு எதுவும் ஆகாதுன்னா எது கொடுத்தாலும் குடிப்பேன் அண்ணி. காபி கொடுங்க பெரிய அண்ணி. பிரகாஷ் வாய்விட்டு சிரித்திருந்தான். விதுவும் சிரிக்க, எப்பா சிரிக்க முடியல, இப்படியெல்லாம் பேச இங்க ஆள் இல்லை, அதுவும் கீர்த்தியை வாரி விட முடியாது, ஒரே சந்தோஷமா இருக்குமா, thanks Prakash சொல்லவும் கீர்த்தி காப்பி தர வாங்கி குடித்துவிட்டு அருமை என கையில் அபிநயம் காட்டினாள். பிரகாஷ் பிள்ளைகளை அறையின் உள்ளே அனுப்பி அவர்கள் பார்க்கும் பொம்மை படம் போட்டுவிட்டான்.
இப்போ சொல்லுங்க பெரிய அண்ணி, கற்பனைனா என்ன? உனக்கு கற்பனை பற்றி என்ன தெரியும்? எதுக்கு இந்த கேள்வி? கீர்த்தி கேட்க, என்ன மாதிரியே அவ கதையும் இருக்கு, அந்த படத்தை போல உன் கதை இருக்கு, நாடகம் பார்த்து எழுதியிருக்கான்னுலாம் சிலர் கதைக்கு பிரச்சனை வருது. அவங்க கற்பனை இல்லாமையா எழுத வரோம்னு கேட்குறாங்க. அப்போ கதை காப்பியா இல்லை கற்பனை ஒற்றுமையா? கற்பனை ஒரே போல இருக்குமா? இதான் இந்த கேள்விக்கு காரணம். அப்புறம் என்னை பொறுத்தவரை இல்லாத ஒன்றை நம்ம எண்ணங்கள் உருவாக்குறது தான் கற்பனை. இது கூற, இல்லாத ஒன்றை உருவாக்கம் செய்தா அது கற்பனை, ஓகே. அப்போ இதுவரை யாரும் பார்க்காத ஒரு மிருகத்தை கற்பனை பண்ணி சொல்லு. கீர்த்தி புன்னகையோடு கேட்க, மிருகமா? சரி, உருவத்தில் பக் நாய் போல சின்ன யானை, அதுக்கு மூணு கண்ணு, ரெண்டு தும்பிக்கை உள்ள புது மிருகம், பக் யானை அதுக்கு பேர், ஓகேவா? இல்லாத ஒன்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறத சொல்றியே விதோ. அண்ணி, இதுவரை நீங்கள் பக்யாவை பார்த்துருக்கீங்களா? அது என் கற்பனை மிருகம். கற்பனையில் உனக்கு தெரியாத ஒன்றை உன்னால் உருவாக்க முடியாது. கற்பனை உன் நினைவுகளின் பதிவு. மிருகம் எப்படி இருக்கும்னு தெரியும், பக் நாய் எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியும், யானை எப்படி இருக்கும்னு தெரியும், கண்ணு என்னன்னு தெரியும், தும்பிக்கை என்னன்னு தெரியும். ஆக எல்லாமே உனக்கு தெரியும். உனக்கு தெரியாத ஒன்று இதில் எங்க? இல்லாத ஏதாவது சொல்லு. அண்ணி, இப்படி சொன்னா நான் என்ன செய்வேன்? கற்பனை நினைவுகளின் தொகுப்பு. இன்னும் சரியா சொன்னா உன்னோட கடந்த கால அனுபவம். ரெண்டு நாள் முன்னாடி நம்ம அருள் வீட்டுக்கு போனோம். அங்கே போனதுலேருந்து கிளம்புன வர அப்படியே சொன்னால் அது உன் நினைவகம், அதாவது மெமரி. அதே விஷயத்த கொஞ்சம் மாற்றி உன் இஷ்டம் போல உருவம் பண்ணால் அது கற்பனை. நீல நிறம் என்னன்னு தெரியும், அதை பார்த்து உணர்ந்து மூளையில் உள்ள நினைவில் சேர்த்துருக்கோம். அதே போல் ரோஜாவும் தெரியும், அதையும் மூளை பதிவு செய்து நினைவில் சேர்த்துருக்கு. இப்போ இது ரெண்டையும் நீ வேற வேற நேரத்தில் இடத்துல பார்த்துருக்கலாம். ஆனால் உன் கற்பனை திறன் இருக்கு பாரு, அது நீல ரோஜாவா மாற்றும். இப்போ எடுத்துக்காட்டு நார்னியா படம். அதில் பாதி குதிரை பாதி மனுஷன். மனுஷன் எப்படி இருப்பான்னு தெரியும், குதிரையும் எப்படி இருக்கும்னு தெரியும். ரெண்டும் கலந்து ஒரு கேரக்டர். ரெண்டையும் இணைக்கிறது தான் கற்பனை. உனக்கு தெரிஞ்ச எதை வேணாலும் நீ கற்பனையில் உருவாக்க முடியும். தெரியாத அல்லது இல்லாத ஒன்றை உன்னால் கற்பனையில் கூட உருவாக்க முடியாது.
பாதி செவி வழியா நம்ம மூளையில் பதிவானது. கதைகள் தான் நமக்கு கற்பனை வளர காரணம். அதனால தான் ஒரு வாசகனால் கதை எழுத முடியுது. ஒரு வாசகனால தான் எழுதவும் முடியும். அவனுக்கு தான் நிறைய தெரியும். தெரிய தெரிய கற்பனை விரியும். கற்பனை விரிய விரிய அவனுக்குள் கதைகள் பிறக்கும். மீதி உள்ளது எல்லாம் அனுபவம். பார்த்து கேட்டு உணராத ஒன்ன எழுத முடியாது. மரணம் என்னன்னு எழுத முடியும். மரணத்துக்கு அப்புறம் பெரியவங்க சொன்ன செவி வழி செய்தி தான் சொர்க்கம் நரகம் இப்படி. உண்மையா யாரும் அதை உணர்ந்து சொல்ல இல்லவே இல்லை. அது ரகசியம். காரணம், நினைவுகள் அங்கே இருக்காது. நீ ஜெர்மன் பார்த்ததே இல்லை, அந்த மக்களோட கலாச்சாரம் தெரியாது. அப்போ எப்படி உன்னால ஜெர்மன் மக்களை பற்றி கதையில எழுத முடியும்? இப்போ நீ என்ன செய்யணும்? தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட கேட்கணும், இல்லை தகவல் தேடணும், பார்க்கணும், கேட்கணும், இல்லை ஏதோ ஒரு வகையில் அதை நீ உணரணும். அப்போதான் உன் கற்பனை விரியும், கதைக்கு வரிகளை கொடுக்கும். கீர்த்தி விளக்கம் கொடுக்க, இவ்வளோ இருக்கா? தெரிஞ்ச விஷயத்தில் எவ்வளோ வேணாலும் கற்பனையை சேர்க்க முடியும். நல்லா இருக்கே. அப்போது கற்பனையை ஒருத்தரால் திருட முடியுமா? முடியவே முடியாது. உனக்கு என்ன தெரியுமோ அதான் உன் கற்பனையில் வரும். உன் ஃப்ரெண்டுக்கு என்ன தெரியுமோ அதான் அவளோட கற்பனையில் விரியும். நீயா வாய் திறந்து சொல்லாம உன் கற்பனை வெளியே போகாது. ஒரே சாயலில் ரெண்டு கதை அல்லது கற்பனை சாத்தியமா? விது கேட்க, தொண்ணூறு சதவீதம் சாத்தியம் உண்டு. பாகுபலியும் லயன் கிங்கும் அதுக்கு எடுத்துக்காட்டு. ஒரே மாதிரியான காட்சி அமைப்பு உள்ள கதை. ஆனால் இங்கே பாகுபலி ஒரு பெண்ணை தேடி போய் அவங்க லட்சியத்தில் கலந்து தன் நாட்டையும் அம்மாவையும் அடைவான். ஆனால் லயன் கிங் படத்தில் சிம்பாக்கு நளா மேலே உள்ள காதல் மட்டும் இல்லை, அதோட கடமையும் அப்பா சொன்ன வார்த்தையும் தான் அவனை அவன் எல்லைக்கு உள்ள வர வைக்கும். ஆனால் காட்சி அமைப்பு ஒற்றுமையுள்ள ஒரு படம். லயன் கிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்தது. அதோட ரெண்டு பாகமும் பதினெட்டு எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்க. பதினெட்டு பேரோட கற்பனையும் கதையில் இருக்கு. ஆனால் பாகுபலி எழுதியது பிரசாத்ன்ற ஒருத்தர் தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த படம். காட்சிகள் கற்பனையில் ஒற்றுமையுள்ள ஒரு படம். ஆனால் அதோட நகல் இல்லை. ஒரே மாதிரி காட்சியும் கற்பனையும் விரிஞ்சிருக்குதானே. சின்ன சின்ன மாற்றம், காடு இங்கே நாடுன்னு, கதைக்கரு, இப்படி சில வித்தியாசம் இருந்தாலும் அதே அப்பா மகன் ஆட்சின்னு ஒற்றுமைகள் இருந்தாலும் ரெண்டு படமும் வேற வேற தான். பாகுபலி தர ஃபீல் லயன் கிங் தராது. அதே தான் லயன் கிங் தர்ற ஃபீல் பாகுபலி தராது. கீர்த்தி சொல்ல, கடைசி கேள்விக்கும் பதில் சொல்லிடுங்க அண்ணி. ஒருத்தர் போலவே இன்னொருத்தர் அச்சு அசல் கற்பனை செய்ய முடியுமா? முடியும். ஆனால் அதிலும் சில மாற்றங்கள் இருக்கும். இப்போ தீபியும் பிரதீஷும் ஒரே வீட்டில் உள்ளவங்க. ரெண்டு பேருக்கு பொங்கல் பற்றின கற்பனை ஒன்று, அதில் வர காட்சிகள் ஒன்று. ஆனால் தீபி கற்பனையில் சுடிதார் போடுற மாதிரி காட்சி வரும். பிரதீஷ் கற்பனையில் பட்டுப்பாவாடை வரலாம். சில நேரம் அக்காவுக்கு பிடிச்ச உணவு தங்கச்சிக்கு பிடிக்கும், தங்கச்சிக்கு பிடிச்ச புடவை அக்காவுக்கும் பிடிக்கும். காரணம், வாழ்ந்து வளர்ந்து அவங்க நினைவு அடுக்கில் சேர்த்த விஷயங்கள் ஒற்றுமை உள்ளதாக இருக்கும். அதனால தான் இரட்டையர்கள் எண்ணமும் செயலும் அதிக ஒற்றுமையில் இருக்க காரணம். அறிவு கண்ணை திறந்த தங்கமே, thanks அண்ணி, விளக்கமாக புரிஞ்சது. இது மகிழ்வாக சொல்லவும், இன்னும் இருக்கு கற்பனை எட்டு விதம். அதில் ஒவ்வொரு நேரம் நம்ம ஒவ்வொரு கற்பனையை உபயோகப்படுத்தி கற்பனை பண்ணுறோம். கீர்த்தி சொல்ல, பிரேக் விடுற எண்ணம் இருக்கா இல்லையா? கேட்டபடி பிரகாஷ் அங்கே வந்தான். உங்களுக்கா இல்லை எங்களுக்கா அண்ணா? விதுரா கேட்க, எம்மா எனக்கு தான் முதுகு வலிக்குது பிரகாஷ் கூறியிருந்தான். நுண்ணறிவின் உண்மையான அடையாளம் அறிவு அல்ல, கற்பனை. ஆல்ஃபிரட் ஐன்ஸ்டீன். அத்தியாயம் எட்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். அதென்ன கற்பனைகள் எட்டு விதம்? அதை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.